பிரபல காமெடி நடிகர் வெங்கல் ராவ் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு நடிகர் சிம்பு உதவியுள்ளார். பிரபல நகைச்சுவை நடிகரான வெங்கல் ராவ் கடந்த சில நாட்களாக உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளார். தமிழ் சினிமாவில் மொட்டை ராவ் என அனைவராலும் அழைக்கப்படும் வெங்கல் ராவ் வடிவேலுடன் பல படங்களில் நடித்துள்ளார். என்னதான் வெங்கல் ராவ் தெலுங்கை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் அவரை தமிழ் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அது மட்டுமல்லாமல் அவர் கொடுக்கும் ரியாக்ஷன்ஸ், அவர் பேசும் வசனங்களை ரசிகர்களை மிகவும் இம்ப்ரெஸ் செய்தது. இதன் காரணமாக தமிழ் சினிமாவில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக பல இடங்களில் நடித்து வந்தார் வெங்கல் ராவ். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக அவருக்கு சரியான பட வாய்ப்புகள் அமையவில்லை. இடையில் வடிவேலு நடிப்பிலிருந்து சில காலம் விலகி இருந்ததால் வெங்கல் ராவிற்கும் வாய்ப்புகள் அமையாமல் இருந்தது. இதன் காரணமாக வறுமை வெங்கல் ராவை வாட்டியது. இந்நிலையில் சமீபத்தில் வெங்கல் ராவின் கை கால்கள் செயலிழந்து சிகிச்சை பெற்று வருகின்றார். சிகிச்சைக்கு போதிய வசதி இல்லாததால் தனக்கு திரைத்துறையை சார்ந்தவர்கள் நிதி உதவி செய்தால் மிகப்பெரிய உதவியாக இருக்கும் என கூறி வெங்கல் ராவ் சமீபத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து தற்போது ஆந்திராவில் தன் சொந்த ஊரில் சிகிச்சை பெற்று வரும் காமெடி நடிகர் வெங்கல் ராவிற்கு நடிகர் சிலம்பரசன் உதவிக்கரம் நீட்டியிருக்கின்றார். 2 லட்சம் ரூபாயை வெங்கல் ராவின் சிகிச்சைக்காக சிம்பு வழங்கியுள்ளார். இதையடுத்து சிம்புவின் இந்த செயலை ரசிகர்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர். என்னதான் சிம்பு மீது சில விமர்சனங்கள் வைக்கப்பட்டாலும் அவரை சுற்றி பல சர்ச்சைகள் இருந்தாலும் அடுத்தவருக்கு உதவி செய்வதில் முதல் ஆளாக இருக்கின்றார் என ரசிகர்கள் அவரை பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் சிம்புவை தொடர்ந்து மேலும் சில நடிகர்களும் வெங்கல் ராவின் சிகிச்சைக்காக உதவி செய்து வருகின்றனர் என தகவல்கள் வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வெங்கல் ராவ் அண்ணா திரும்ப வந்து மீண்டும் நம் அனைவரையும் சிரிக்க வைக்க வேண்டும் என்று பாலா விருப்பம் தெரிவித்துள்ளார். பாலா மனிதாபிமானத்துடன் செய்திருக்கும் பெரிய உதவியை நெட்டிசன்கள் பாராட்டி வருகிறார்கள். தமிழ் சினிமாவில் நலிவடைந்த கலைஞர்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்கு வழியில்லாமல் கையேந்தி நிற்கும் நிலையில் உள்ளனர். அவர்களுக்கு சில அமைப்புகள் நிதியுதவி செய்து காப்பாற்றி வருகின்றன. அவ்வப்போது அவர்களை பற்றிய செய்திகள் வெளியாகும் போது பிரபல நட்சத்திரங்களும் அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகிறார்கள். இந்நிலையில் இளம் காமெடி நடிகர் KPY Bala Vengal ராவுக்கு 1 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கியிருக்கிறார். இது குறித்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ள KPY Bala, Vengal Rao அண்ணாவுக்கு என்னால் முடிந்த தொகையை மருத்துவ செலவுக்காக கொடுத்திருப்பதாகவும் அனைவரும் தங்களால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். வெங்கல் ராவ் அண்ணா திரும்ப வந்து மீண்டும் நம் அனைவரையும் சிரிக்க வைக்க வேண்டும் என்றும் பாலா விருப்பம் தெரிவித்துள்ளார். பாலா மனிதாபிமானத்துடன் செய்திருக்கும் பெரிய உதவியை நெட்டிசன்கள் பாராட்டி வருகிறார்கள்.